நமது எல்லைக்குள் வந்து 26 பேரை சுட்டு கொன்றுவிட்டு தப்பி சென்றிருக்கிறார்கள். அதுவும் சுடும்போது இந்துக்களா அப்படி என்று பார்த்து பார்த்து சுட்டார்கள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க. தீவிரவாதம் என்பது மனித இனத்திற்கு எதிரானது, மனித சமுதாயத்திற்கு எதிரானது. அதை அழித்தே தீர வேண்டும். அதுல எல்லாம் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. பாகிஸ்தானுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ், ஆர்மி, அமெரிக்கா, இந்த மூன்று தான் பாகிஸ்தான். அதனுடைய கோட்பாடே தான். இந்தியா வந்து இந்து, இந்து ராஷ்டிரம், RSS, இதுதான் இந்தியா. இந்த இரண்டு நாடுகளுக்கும் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ராணுவ தளபதிகளோ அந்த ராணுவத்துக்குள்ளவோ மத வெறி என்பது இல்லை. அவர்கள் மனித தன்மையை, மனிதனுடைய அழிவை பற்றி சிந்தித்தார்கள். அதனால் இரண்டு நாட்டு ராணுவ தளபதிகளும் கூடி பேசி, வேண்டாம் அந்த போரை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. நியாயமான சந்தேகங்களை எழுப்பினால் நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்டம் வேற மாதிரியாக இருக்கிறது. இது என்ன அபத்தம்? நாம சுதந்திர நாட்டில் தான் வாழறோமா? முகவரி நேயர்களுக்கு வணக்கம். அதாவது உண்மை சுடும். உண்மை என்பது எப்போதும் அது தூங்காது, தூங்குகின்ற மாதிரி இருக்கும், ஆனால் அது சுட்டுவிடும். ஒரு நாள் இல்லாவிட்டாலும் இன்னொரு நாள் உண்மை என்பது வெளிச்சத்திற்கு வந்தே தீரும் என்பார்கள். நமது வாழ்க்கையில ஏன் உண்மையோட நம்ம வாழணும், நேர்மையா வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகளுக்கு மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு வாழ்க்கை முறை உண்மையா இருந்தா அதுல எந்த விதமான உங்க சாக்கு போக்கும் நமக்கு தேவைப்படாது. உண்மையான வாழ்க்கை வாழாதவர்களுக்கு தான், உண்மையா நடந்துக்க முடியாதவர்களால் தான் வெறுப்பு, வன்முறை, கோபம் இப்படி எல்லாத்தையும் இந்த மண்ணில விதைக்க தோணும். கடந்த மாதம் ஏப்ரல் மாசம் 22ஆம் தேதி காஷ்மீர்ல ஒரு 4-5 தீவிரவாதிகள் உள்ள நுழைந்து 26 அப்பாவிகளை சுட்டு கொன்று தூக்கி போட்டுவிட்டு சாதாரணமாக தப்பித்து சென்றிருக்கிறார்கள். அந்த சம்பவம் நடந்த உடனே நமது நாட்டு பிரதமர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், இந்திய அரசாங்கத்தை நடத்துகின்ற முக்கிய பிரமுகர்கள் எல்லோரும் ஒரே குரலில் சொன்னது, இஸ்லாமிய தீவிரவாதிகள், பாகிஸ்தானிய தீவிரவாதிகள் நமது எல்லைக்குள் வந்து 26 பேரை சுட்டு கொன்றுவிட்டு தப்பி சென்றிருக்கிறார்கள். அதுவும் சுடும்போது இந்துக்களா அப்படி என்று பார்த்து பார்த்து சுட்டார்கள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க. அந்த பிரச்சாரம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மிக பரபரப்பாக பேசப்பட்டது. பார்த்து பார்த்து சுட்டானவே, அவன் சுன்னத் செஞ்சிருக்கானா அப்படின்னு பார்த்துட்டு அவன் சுன்னத் செய்யலன்னா அவன் இந்து, அவனை சுற்று அப்படின்னு சொல்லி சுட்டானமே, இந்த இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமான மக்கள்லாம் ஒரு நாள் முழுவதும் பேச வார்த்தைகளை கட்டமைத்து கட்டமைத்து நாடு முழுவதும் பரப்பினார்கள். அதற்கு அடுத்தது அந்த இறந்து போன 26 பேரில் 3 பேர் முஸ்லிம் என்றவுடன் அந்த பார்த்து பார்த்து சுட்டான்னு சொன்ன அந்த வாயெல்லாம் அடைஞ்சு போச்சு. அந்த பொய் பிரச்சாரங்கள் அத்தனையும் முடங்கி போச்சு. உடனடியா நமது அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கினாங்க. இங்க வந்து சுட்டுட்டு போன தீவிரவாதிகளை அடக்கணும், அவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும் என்பதில் யாருக்கும் எந்த விதத்திலையும் மாற்று கருத்து கிடையாது. உடனடியா நமது அரசாங்கம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த தீவிரமானது. கடந்த 7ஆம் தேதி இந்த தாக்குதலை நடத்தியது. சுமார் கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள பாகிஸ்தானுக்கு உள்ள இருக்கக்கூடிய 9 தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தி அந்த தீவிரவாத முகாம்களை அழித்ததாக இந்திய அரசு சொன்னது. தீவிரவாத முகாம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது அழிச்சே தீரணும். அது எங்க இருந்தாலும் சரிதான், இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி இருந்தால் அது பாகிஸ்தான் சப்போர்ட்டிவா இருந்தா பாகிஸ்தானையும் அழிக்க வேண்டும். அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தீவிரவாதம் என்பது மனித இனத்திற்கு எதிரானது, மனித சமுதாயத்துக்கு எதிரானது, அதை அழித்தே தீர வேண்டும். அதுல எல்லாம் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்ப அதுக்கு பதிலு அடுத்த நாள் பாகிஸ்தானும் தன்னுடைய அவர்களிடம் இருந்த ட்ரோன்கள் மூலமாக இந்தியாவை தாக்குனாங்க. 2-3 நாட்கள் அந்த தாக்குதல் மிக தீவிரமாக நடந்தது. ஒரு கட்டத்துல இரு தரப்புக்கும் மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட போகிறது என்று எல்லோரும் எதிர்பார்த்தது. அந்த அளவுக்கு போரினுடைய வேகம் தீவிரம் அடைந்திருந்தது. அந்த நேரங்கள்ல அதுவும் இரண்டு நாடுகளும், இந்தியாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடுகள். இந்த இரண்டு நாடுகளும் மதவாதத்தை ஆதரிக்கக்கூடிய நாடுகள், மத தீவிரவாதத்தை பற்றி பேசக்கூடிய நாடுகள். பாகிஸ்தான் இஸ்லாமிய தீவிரவாதத்தை பற்றி பேசக்கூடிய ஆதரிக்கக்கூடிய நாடுகள். இஸ்லாமிய மதம் பாகிஸ்தான் என்றால் பாகிஸ்தானுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ், ஆர்மி, அமெரிக்கா, இந்த மூன்று தான் பாகிஸ்தான். அதனுடைய கோட்பாடே தான். இந்தியா வந்து இந்து, இந்து ராஷ்டிரம், RSS, இதுதான் இந்தியா. இந்த இரண்டு நாடுகளுக்கும் அடிப்படையில் ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். யதார்த்தமான உண்மை. அடிப்படையில சிந்திக்கக்கூடிய திறமை. இப்ப மதத்தை நீங்க விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மத வழியில ஒரு விஷயத்தை நீங்க பரப்புறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிப்படையில அங்க எப்படி நீங்க அறிவுபூர்வமா சிந்திக்கிறதுக்கு என்ன இருக்குது? அறிவுபூர்வமா சிந்திக்காம இரு நாடுகளும் எப்போது வேண்டுமானாலும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அது மனித குலத்திற்கு மிகப்பெரிய ஒரு பேர் அழிவை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாம் பார்த்தது. அது இரண்டு நாட்டு இராணுவமும் இரண்டு நாட்டு இராணுவத்தினுடைய தளபதிகளும் அதை உணர்ந்திருக்கிறார். அதுதான் சொல்லுவோம். இங்க அரசியல் கட்டமைப்பு வேற, அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பு வேற. ஆனா இதற்கான பேசிக் தீர்வு, அதாவது அடிப்படை தீர்வை கொண்டு வந்தது இரண்டு நாட்டு ராணுவ தளபதிகள் தான். இங்க யாரும் நம்மளுடைய பிரதமரோ அந்த நாட்டினுடைய பிரதமரோ தனிப்பட்ட முறையிலோ ஒரு வெளியிலிருந்து ஒரு குழுவோ உலக நாடுகளோ வந்து இந்த பேச்சுவார்த்தை, சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு எடுக்கப்பட்டது அப்படின்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ட்ரம்ப் கிளைம் பண்ணிக்கிறார், நான் தான் சொன்னேன், நான் தான் பேச்சுவார்த்தை நடத்தினேன், ரெண்டு நாட்டு தலைவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள், அதனாலதான் இது தீர்வு கிடைச்சதுன்னு அவர் சொல்றாரு. ஆனா அது இந்தியா இதுவரை ஒரு தரப்பும் எங்களுக்கு ட்ரம்ப் தான் பேச்சுவார்த்தை நடத்தினார், ட்ரம்ப் பேச்சை கேட்டுதான் நாங்க வந்து போரை நிறுத்தணும் அப்படின்லாம் இந்தியா எந்த இடத்துலையும் சொல்லல. அடிப்படையில் இரண்டு நாட்டு ராணுவத்திலையும் மத வெறி கிடையாது. அதுதான் இங்க நம்ம முக்கியமா பதிவு பண்ண வேண்டியது. ராணுவத்திற்கு வெளியே அந்த மத வெறிகள், ஒரு நாடு இன்னொரு நாட்டு மீது பழியப்படுவது போன்ற, அதாவது சமூகத்தின் மீது அக்கறை இல்லாத செயல்பாடுகள் எல்லாம் இங்க இருந்தது. ஆனா ராணுவ தளபதிகளோ அந்த ராணுவத்துக்குள்ளவோ மத வெறி என்பது இல்லை. அவர்கள் மனித தன்மையை, மனிதனுடைய அழிவை பற்றி சிந்தித்தார்கள். அதனால் இரண்டு நாட்டு ராணுவ தளபதிகளும் கூடி பேசி போன்ல ஓவர் நைட்ல ஒரே போன்ல முடிச்சுட்டாங்க. வேண்டாம், அந்த போரை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. போர் முடிவுக்கு வந்தது. உண்மையில் வரவேற்கத்தக்கது. இது யாரும் எதிர்பாராத விதத்தில் இந்த மனித இனத்தை, இந்தியாவையும் பாகிஸ்தானையும் வாழக்கூடிய மக்களையும் காப்பாற்றி இருக்கிறார்கள். தேசம்னா என்ன? தேசம்னா வெறும் நிலப்பரப்பு மட்டுமா? தேசம் என்பது அந்த மண்ணில் நிலப்பரப்பில் வாழக்கூடிய மனிதர்கள் வாழ்வாதாரத்தை சம்பந்தப்பட்டது. அதுதான் தேசம். அந்த மனிதர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய பற்று தான் தேசப்பற்று. ஆனா போர்னு ஒண்ணு வந்தா மனிதர்களை அழித்து விடும். அது எப்படி தேசப்பற்றாகும்? தேசப்பற்றுக்கும் இந்த மனித அழிவுக்கும் சம்பந்தமே இல்லாம போயிடுமே. அப்ப இந்த போர் நிறுத்தம் என்பது மனித குலத்தை பாதுகாத்திருக்கிறது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதை நாம் வரவேற்க வேண்டும். சரி, இந்த போர் நிறுத்தத்துக்கு முன்னாடி நடந்தது என்ன? இப்ப நம்ம ஊர்ல ஒரு கொலை நடக்குது, ஒரு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்தது வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கொலை. அவர் ஒரு பிரபலமான நபர். அவரை கொலை செய்த உடனே அடுத்த 24 மணி நேரத்துல யார் குற்றவாளி, அவன் எங்கிருந்து வந்தான் அப்படின்னு ஒண்ணு அவன் சரண்டர் அடைஞ்சான், இல்லைன்னா அவனை போலீஸ் தூக்கிடுச்சு, போலீஸ் கஸ்டடிக்கு கொண்டு வந்துருச்சு. அதுக்கு பின்னாடி விசாரணை நடத்தினாங்க, நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க, அவனுக்கு போதிய தண்டனை கொடுத்திருக்காங்க. அப்ப இது ஒரு மாநிலத்துல ஒரு மாநில போலீஸ் ஒரு நபரை கொலை பண்ணாலே அதை 24 மணி நேரத்துல கண்டுபிடிக்க முடியுது. இந்திய ராணுவத்தில் 22,000 தரைப்படை ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ 30% பாகிஸ்தான் இந்தியா பார்டர்ல வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். காஷ்மீருக்குள்ள ஆர்டிகல் 370 நீக்கின பின்னாடி அங்க ஏறத்தாழ 2 லட்சம் ராணுவ வீரர்கள் அங்க இருக்காங்க. அது இல்லாம உள்ளூர் காவல்துறை இருக்கிறது, அவர்களுக்கு மேல இந்தியாவினுடைய உளவுத்துறை இருக்கிறது, அதற்கும் அடுத்தது காஷ்மீருக்குன்னு ஒரு உளவுத்துறை இருக்கிறது. அப்ப இது எல்லாம் தாண்டி ஒரு 4-5 பேர் கொண்ட தீவிரவாதிகள் இந்திய நாட்டிற்குள் உள்ளே வந்து சர்வ சாதாரணமாக கொன்றுவிட்டு தப்பித்து சென்றிருக்கிறார்கள் என்றால் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? இதற்கு வழக்கு பதிவு செய்து அந்த குற்றவாளிகள் யாரு, அந்த கொலைகார பாவிகள் யாரு, அந்த தீவிரவாத கும்பல் யாரு அப்படி என்று கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு இந்திய அரசாங்கத்தில தான் இருக்கிறது. அப்ப இந்திய அரசாங்கம் உடனடியாக அவர்கள் போட்டோவை வெளியிட்டிருக்கலாம், உடனடியாக அவர்களுடைய செல்போன் சேட்டலைட் மூலியமாக அவர் பயன்படுத்திய தொலைபேசி டிரான்ஸ்பர் பண்ணி அவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் என்று கண்டுபிடித்திருக்கிறார். இந்த ஆவணங்களை எல்லாம் கொடுத்து அவர்கள் பாகிஸ்தானில் தங்கியிருக்கிறார்கள், அவர்களை இந்தியாவிடம் 24 மணி நேரத்தில் ஒப்படைக்க வேண்டும், அப்படி ஒப்படைக்க தவறினால் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தும் அப்படி என்று எச்சரிக்கை கொடுத்திருக்கலாம். இது எல்லாம் நாம பெரிய அறிவுஜீவியா இருக்கணும்ன்றதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒரு சாதாரணமான எளிய மகனுடைய கேள்வி. இது எல்லாம் இந்திய அரசு செஞ்சதா? செய்யல. நேற்று காஷ்மீர் அரசு தீவிரவாதிகளை கண்டுபிடித்து கொடுத்தால், தீவிரவாதிகளை அடையாளம் காட்டினால் 20 லட்சம் ரூபாய் உங்களுக்கு பரிசு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. அப்படின்னா அவன் யாரு? நம்ம நாட்டினுடைய பதுங்கியிருந்த தீவிரவாதியா அல்லது பாகிஸ்தானில் இருந்து வந்த தீவிரவாதியா என்பதை நாம் முதலில் கண்டுபிடிக்க வேண்டாமா? நாம் முதலில் ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டாமா? அதை யார் என்று கண்டுபிடித்து அவர்களை பிடிப்பதற்கான தீர்வை நாம் எட்ட வேண்டாமா? இது எல்லாம் ஒரு நாட்டினுடைய சாதாரண இந்திய குடிமகன் கேட்க கூடாதா? சரி, போர் நிறுத்தம் செஞ்சிட்டீங்க. போர் நிறுத்தம் செய்த பின்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அந்த தீவிரவாதிகளுடைய புகைப்படத்தையோ அந்த தீவிரவாதிகளுடைய அடையாளத்தையோ கொடுத்து பாகிஸ்தானிடம் கொடுத்து, நீங்கள் இந்த தீவிரவாதிகளை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், நாங்கள் போர் நிறுத்தம் செய்வதற்கு தயார் அப்படி என்ற ஒரு ஒப்பந்தமாக ஏதாவது செய்திருக்கிறீர்களா? அப்படி என்றால் இதையெல்லாம் நீங்கள் செய்யாமல் இதை எதிர்த்து கேள்வி கேட்டால், நியாயமான சந்தேகங்களை எழுப்பினால் நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்டம் வேற மாதிரியாக இருக்கிறது. இது என்ன அபத்தம்? நாம சுதந்திர நாட்டில் தான் வாழறோமா அல்லது வேற எங்கேயாவது வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? இப்ப நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, என்ன எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. இப்ப இது ஒரு நியாயமான கேள்விகளை கூட நாம எழுப்புறதுக்கு இங்க தயங்குறோமே, ஏன் அது? இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமானது. ஆக இப்போது நான் மீண்டும் சொல்கிறேன், உண்மை சுடும் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா? உண்மை நெருப்பை போன்றது, அது தூங்கவே தூங்காது, அது மீண்டும் எழுந்து வந்துவிடும். இப்ப என்ன ஆயிடுச்சு? உலக நாடுகளே உங்கள் பக்கம் நிற்பதற்கு தயங்குகிறது. நீங்கள் உண்மையானவர்கள் இல்லை என்பதை உலக நாடுகள் புரிந்து கொண்டது. அதனால் இன்று நீங்கள் உடனடியாக உலகின் வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரு நாட்டினுடைய போரை நிறுத்திட்டு சைலண்டா போறாரு. போர் நின்று வச்சுக்கோங்க, அவங்க வேலைக்கு போய் பாருங்க, போங்க, இனிமே சும்மா சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. நம்ம ஊர்ல ஒருத்தர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுவார்ல, போய் வேலைக்கு செம்ம நை நை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம்மளை, நம்ம அரசாங்கத்தை இவ்வளவு இழிவா, நான் சொல்லிதான் போர் நின்னுது, நான் சொல்லிட்டேன், இனிமே சண்டை போட்டுக்காதீங்கன்னு நின்று போச்சு அப்படின்னு சொல்லி போற ஊருக்கெல்லாம் ஒரு வசனம் பேசிட்டு இருக்காரு. நாம இன்னைக்கு ஒரு மோசமான பின்னடைவு அப்படின்றத இதை சொல்லணும். ஊதி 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 ஊதி, அதாவது மோடியை வந்து உலகத்தின் பிதாமகனாவே மாத்தி நாம வந்து கட்டமைச்சு ஒரு அறிவுபூர்வமா சிந்திக்காம செயல்படுகிற அந்த செயல்பாடு இருக்கிறதே மிக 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 மோசமானது. மோடியினுடைய ஆதரவாளர்கள் சொல்லுவாங்க, இரவும் பகலும் கண்ணை வீழ்ச்சி உலக நாடுகள் பூரா சுத்தி சுத்தி வராரு, உலக நாட்டினுடைய ஆதரவுகள்லாம் மோடிக்கு கிடைக்குது அப்படிலாம் சொல்றீங்கல்ல. இன்னைக்கு ஒரு நாடு நாங்கள் இந்தியா பக்கம் நிற்போம் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு நாடு சொல்லுங்க பாப்போம். பக்கத்துல இருக்கிற இலங்கை சொன்னதா? சின்ன நாடு சொல்லலையே. இந்தியா பக்கம் ஒரே ஒரு நாடு நிக்கல அப்படின்னா வெளியுறவு கொள்கையில நாம எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம். இதுதான் நாம் எழுப்ப வேண்டிய மிக முக்கியமான கேள்வி. எனவே உண்மை ஒரு நாள் கட்டாயம் வெளியே வரும், அது ஒரு நாள் சுடும்.